உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ முந்தைய பதிவில் பார்த்திங்கன்னா உரங்களுடைய அடிப்படையை வந்து நம்ம வேறுபடுத்தி சொல்லியிருந்தோம். எதெல்லாம் நுண்ணுயிர்களுக்கான உரம், எது எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுடைய வளர்ச்சிக்கான உரம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இன்றைக்கி நம்ம உரம் தயாரிக்கிறதுக்கான அடிப்படையை பற்றி பேசிடுவோம். இப்போ இந்த உரம் உரம் தயாரிக்கிறதுல பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டம், மாடி தோட்டம்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரம் தயாரிக்கிறதுலாம் அதிகமாக பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். நிலத்துக்கு பண்ணும்போது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அளவு வந்து வேறுபடும். அதிகமான அளவு தேவைப்படுறதுனால இந்த மாதிரி உரங்கள்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறதுக்கு சிறந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் தான். அது அப்படிலாம் சிறிய அளவு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் தான். அப்போ இதுகளுக்கு என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த உரம் தயாரிக்கிறதுல ரெண்டு தாங்க அடிப்படை. ஒன்று, தண்ணீர் கலந்து நீங்கள் வந்து உரம் தயாரிக்கிறது, சரிங்களா? தண்ணி கலக்காமல் உரம் தயாரிக்கிறது. இது ரெண்டும் வந்து மிக முக்கியமான விஷயம். இந்த தண்ணி கலந்து உரம் தயாரிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் உரம் தயாரித்து நேரடியாக என்ன பண்ணுவாங்க, மண்ணில் தெளிச்சிருவாங்க, சரிங்களா? அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த ஜீவாமிர்த கரைசல். ஜீவாமிர்த கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அதுக்குனுடைய தயாரி உற்பத்தி பண்ணக்கூடிய நாளே பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான், சரிங்களா? அந்த ரெண்டு நாளில் என்ன பண்ணிவிடுவாங்க, அதிகபட்சமாக ஏழு நாட்கள் என்ன பண்ணுவாங்க, நிலத்தை வந்து நேரடியாக உரமாக பயன்படுத்திடுவாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா அது கெட்டு போயிடும், அப்படி இல்லைன்னா அது பலன் தராமல் போயிடும். இது வந்து ஒரு அடிப்படைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த உரங்கள் வந்து பயிர் வ நம்ம நுண்ணுயிர் உற்பத்திக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ இதை தாண்டி இருக்கிற எல்லா உரங்களையுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பரிசோதனைக்காக தயாரிக்கிற உரங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால அளவு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் வச்சுருக்க மாதிரி இருக்கும். இந்த பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களும் பார்த்திங்கன்னா அதை வந்து காற்று புகாத அளவுக்கு ஒரு ஒரு டப்பாலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஒரு பொருள்லையோ போட்டு சீல் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அப்போ சீல் பண்ணி வச்சுருந்தா தான் அந்த உரம் தயாரிக்கிற பொருளுடைய தன்மை முழுக்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன் தரக்கூடியதாக மாறும். காற்று புகுந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா கெட்டு போய் பாக்டீரியாவாக மாறிடும், சரிங்களா? இதில் இன்னொரு அடிப்படையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உரம் தயாரிக்கும் போது ஜீவாமிர்த கரைசலில் பார்த்திங்கன்னா சாணம் போட்டு பண்ணுறோம், பஞ்சகவ்யாவில் தயிர் பயன்படுத்துவோம், நெய் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பயன்படுத்துவோம். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே பாக்டீரியாவாக மாறிட்ட பொருட்கள், சரிங்களா? சாணமும் சரி தயிரும் சரி ஏற்கனவே பாக்டீரியாவாக மாறிட்ட பொருட்கள். ஆனால் நம்ம வளர்ச்சி ஊக்கி உரங்கள்லாம் பார்க்கும்போது நேரடியாக பொருட்களை தான் பயன்படுத்துவோம். இப்போ ஈயம் கரைசல், மீன் அமிலம், வா பழக்கரைசல்லாம் பார்த்திங்கன்னா நேரடியாக அந்த பழங்களையும் மீனையும் வந்து நேரடியாக பயன்படுத்துகிறோம்.
சரிங்களா? அப்போ இதில் இந்த இந்த உரம் வந்து எப்படி தயாராகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சாணம் வந்து பாக்டீரியா நம்ம தண்ணியில் கலந்து அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இந்த பழங்கள்லாம் எப்படி உரமாக மாறுது, இந்த மீன் வந்து எப்படி உரமாக மாறுது, சரிங்களா? அப்போ இந்த மீன் உரமாக மாறும்போது இந்த மாதிரி உரங்களை எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், டப்பாவில் போட்டு டைட்டாக சீல் பண்ணி வச்சு பண்ணணும். காற்று புகாத அளவுக்கு வச்சுருந்து அப்படி தான் நீங்கள் உற்பத்தி பண்ணணும். சரிங்களா? இது வந்து அடிப்படையான விஷயம், கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீல் பண்ணி வச்ச பொருட்கள் குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் இருக்கணும். அந்த பதினஞ்சு நாள் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த பொருட்களுடைய தன்மை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் வெல்லத்தை வெல்லம் சேர்த்து தான் உரம் தயாரிப்பீங்க. அந்த வெல்லத்தில் என்ன பண்ணுன்னா, மீனாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் என்ன பண்ணும், கரைய ஆரம்பிக்கும். அதனுடைய சதைப்பற்று, அது சதைப்பொருள் வந்து பழத்தில் வாழைப்பழமாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வெல்லத்தில் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். அது கரைஞ்சி நாளாக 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 என்ன பண்ணும், கரைஞ்சி வெல்லத்திலேயே கலக்க ஆரம்பிச்சிடும். வெல்லத்திலே வந்து கரைஞ்சி வெல்லமும் அதுவும் ஒன்றாகி பாகு பதத்துக்கு வந்து அந்த அதனுடைய சதைப்பற்று முழுக்க வெல்லத்தோட கலந்து என்ன ஆகும்னா, ஹைலி பவர், அதாவது கான்சன்ட்ரேட்டட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட உரமாக மாறிடும். சரிங்களா? அந்த சக்தி ஊட்டப்பட்ட நிலைக்கு அது என்ன பண்ணும், போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிற பொருள் எடுத்து நீங்கள் உரமாக பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக மண்ணில் போட்டுடலாமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி போட முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி தயாரிக்கிற உரங்கள் எல்லாமே வெல்லம் கலந்து சீல் பண்ணி வச்சு தயாரிக்கிற உரங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் போட முடியும். சரிங்களா? இப்போ நம்ம பழக்கரைசல் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. பழக்கரைசல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அந்த பழக்கரைசல் தயார் பண்ணிட்டீங்க. அதை வந்து என்ன பண்ணணும்னா, குறைந்தது ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து ஐநூறு மில்லி தான் தேவைப்படும். அந்த இரநூறுலேருந்து ஐநூறு மில்லி இரநூறு லிட்டர் தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் நீங்கள் உரமாக கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ ஜீவாமிர்த கரைசல் அப்படி தேவையில்லை, நீங்கள் நேரடியாக தண்ணீரில் பாசனம் பண்ணலாம். ஆனால் இந்த உரங்களை வந்து டைல்யூட் பண்ணணும். ஏன்னா இது கான்சன்ட்ரேட் ஃபார்மில் ரொம்ப பவர்ஃபுல்லான உரங்களாக மாறி இருக்குது, செறிவூட்டப்பட்ட உரங்களாக மாறி இருக்குது. அந்த உரங்கள் வந்து தண்ணீரில் கலக்கணும், முழுக்க ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா அதை இரநூறு லிட்டர் தண்ணியில் டைல்யூட் பண்ணணும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நீர் வழியாக பாசனம் பண்ணலாம். சரிங்களா? செடிகளுக்கு மேல் பக்கமாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம், தெளிக்கலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம். சரிங்களா? ஆனால் டைல்யூட் பண்ணாமல் பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த முறையில் தான் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இந்த ரெண்டு அடிப்படை புரிதலை வந்து ஏற்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதை தாண்டி நம்ம வீட்டில் வீட்டு தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் பண்ணும்போது என்னென்ன மாதிரி உரங்களெல்லாம் சி பயன்படுத்தி பார்க்கலாம், உரங்களாக நம்ம வந்து பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சில பொருட்களை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வீட்டில் அரிசி அரிசி கழுவுன தண்ணி, சரிங்களா? அரிசியும் நீங்கள் உரமாக பயன்படுத்தலாம். அரிசி கழுவுன தண்ணி, அப்புறம் சாதம் மீந்து போன சாதம், சாதம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விட்டு போயிடும், தண்ணீர் விட்டு குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி சாதம், பழைய சாதம், சரிங்களா? அப்புறம் புளிச்ச மாவு, மாவு எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவை வந்து நீங்கள் உரமாக பயன்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த உரத்துக்கு உரம் தயாரிக்கிறதுக்கான அடிப்படை விஷயம் நம்ம வெல்லம் கலந்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டோம், சரிங்களா? அப்படி வெல்லம் கலக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்கள், இதை வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டுமே வச்சுருங்க. அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டுமே வச்சுருந்து வெல்லம் கலந்து அதை என்ன பண்ணுங்கள், வச்சுருந்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு வேரில் கொடுங்க. கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு வித்தியாசம் தெரியும். நான் அதை வந்து என்னென்னு சொல்கிறேன். அடுத்தது வீட்டில் வரக்கூடிய இந்த காய்கறி கழிவு, அதெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், உரமாக பயன்படுத்தலாம்னா இதெல்லாம் நீங்களும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து இதெல்லாம் புரிய வரும். இது வந்து புதுசாக எந்த ஒரு இதுவும் இல்லை, சரிங்களா? அதெல்லாம் வந்து இதை நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். காய்கறி கழிவுகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா காரத்தன்மை, சரிங்களா? நேரடியாக மிளகாய், கசப்புத்தன்மை, பாவக்காய், இந்த மாதிரி பொருட்கள். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம், இந்த சிட்ரிக் அமிலம் இருக்க பொருள், இந்த மூன்று பொருட்களை தாண்டி மீதி எல்லா பொருட்களும் நீங்கள் வந்து உரமாக பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த மூன்று பொருட்களை தாண்டி மீதி எல்லா உரங்களையும் இப்போ காய்கறி கழிவுகளை நீங்கள் என்ன பண்ணலாம், இது மாதிரி உரம் பண்ணி போட்டாலும் போடலாம். இல்லை வெறுமனே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு போட்டாலும் போடலாம். அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் கலந்து ஊற வச்சு போட்டாலும் சிறிது காலங்கள் வச்சுருந்து அதை நீங்கள் செடிகளுக்கு பயிர்களுக்கு தெளிக்கலாம், வேறு கொடுக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பழ கழிவு, பழம் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு பழம் ரெகுலராக வாங்கிட்டுருப்போம். அந்த பழங்களையும் பார்த்திங்கன்னா பழங்கள்லையும் இந்த சிட்ரிக் அமிலம் மட்டும்தான் எக்ஸப்ஷன், அதில் அதை மட்டும் நம்ம பயன்படுத்த முடியாது. மீதி எல்லா பழங்களையும் என்ன பண்ணலாம், பழத்தினுடைய கழிவுகளையும் பழத்தினுடைய கழிவும் சரி பழங்களையும் சரி இது மாதிரி வெல்லத்தில் கலந்து வச்சுருக்கலாம். தண்ணீரில் கலந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தண்ணியில் கலந்தீங்கன்னா உடனே பயன்படுத்திடுங்க. வெல்லத்தில் மட்டும் கலக்கிறீங்கன்னா ஒரு பத்து நாள் நல்லா கலக்கிற அளவுக்கு கரைஞ்சி போகிற அளவுக்கு வச்சுருந்து ஒரு பத்து நாள் கழித்து அந்த கழிவெல்லாம் சுத்தமாக வெல்லத்தில் கரைஞ்சிரும். அதற்கு பிறகு டைல்யூட் பண்ணி பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இடையில வரும். கொஞ்சம் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா தான் நீங்கள் உரம் தயாரிக்கும் போது சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதெல்லாம் வந்து நுட்பமாக திரும்ப திரும்ப இதுக்குள்ளே போட்டு கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். அடுத்தது பால் பொருட்கள். பால் பொருட்கள் எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா நீங்கள் உரமாக பயன்படுத்திக்கலாம். பால் கெட்டு போச்சு என்ன பண்ணுறது, தண்ணி கலந்து, சரிங்களா, தண்ணி கலந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. தயிர் வந்து திரிஞ்சு போச்சு, இல்லை தயிர் ரொம்ப புளிச்சிடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கலந்து செடிகளுக்கு மேலேயும் தெளிக்கலாம், த வேர்லேயும் கொடுக்கலாம், சரிங்களா? இது மாதிரி பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை தழைகள், இந்த கீரை வகையெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த கீரை வகையெல்லாம் எப்படி நாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரையிலும் இதே போல் தாங்க. எப்படி நேரடியாக கசப்பு தன்மை இல்லாத கீரை, இந்த நேரடி நெடித்தன்மை இல்லாத கீரை, சரிங்களா? கசப்பு நெடித்தன்மை, சரிங்களா? அந்த கசப்பு நெடித்தன்மை இல்லாத கீரைகளை நீங்கள் என்ன பண்ணலாம், இதே போல் உரம் தயாரித்து நீங்கள் செடிக்கு பயன்படுத்தலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம காய்கறி கழிவு பார்த்தோம், பழக்கழிவு பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாமிச கழிவுகள். இந்த மாமிசம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முட்டை வரும், மீன் வரும், அடுத்தது பார்த்திங்கன்னா கறி வரும், சரிங்களா? அந்த மிருகத்தினுடைய அந்த ஆடு ஆட்டு இறைச்சி இறைச்சி வந்துடும். இப்போ இது மூணுத்துலேயும் உரம் தயாரிக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா மூணுத்துலேயும் உரம் தயாரிக்கலாம். இந்த மூணுத்தில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணி கலக்காமல் உரம் தயாரிக்கணும். மற்றதெல்லாம் தண்ணி கலந்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் நீங்கள் வந்து உரம் தயாரித்து பண்ணிக்கலாம். இந்த மூணுத்துலேயும் வந்து நீங்கள் தண்ணி கலந்து உரம் தயாரிக்க முடியாது. தண்ணி கலந்தீங்கன்னா இந்த கெ தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வேகமாக வந்து அதில் ஃபார்ம் ஆகிடும். அதெல்லாம் அதை உரமாக பயன்படுத்த முடியாது. இதுங்கெல்லாம் நீங்கள் உரம் தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இந்த மாதிரி வெல்லம் வெல்லத்தோட என்ன பண்ணுங்கள், சம அளவு வெல்லமோ இல்லை அதிகப்படியாக கூட வெல்லம் கலக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சம அளவு வெல்லத்தில் கலந்து காற்று புகாத ஒரு ஜாடிக்குள்ளேயோ டப்பாக்குள்ளேயோ போட்டு மூடி நல்லா குலுக்கிட்டு அதில் வச்சிங்க அப்படின்னா இதில் இருக்க தன்மை முழுக்க என்ன ஆகும்னா கரைஞ்சி அந்த வெல்லத்தோட வெல்லமாக மிக்ஸ் ஆகி பத்துலேருந்து பதினஞ்சு நாட்குள்ளே என்ன ஆகிடும், ஒரு செறிவூட்டப்பட்ட பவர்ஃபுல்லான உரமாக மாறிடும். அதை நீங்கள் எடுத்து அது முழுசாக கரைஞ்சதுக்கு பிறகு, கரையிற வரைக்கும் கொஞ்சம் கா பொறுமையாக இருங்க. கரைஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கள், எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்தின பொருட்கள் உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்களை போட்டு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கு. அரிசி கழுவுன தண்ணியை வந்து நீங்கள் வெல்லம் கலந்து ஒரு நாள் வச்சுருந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற வச்சு கழுவி இருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை வந்து டப்பாவில் பிடிச்சி வைங்க. இரவு என்ன பண்ணுங்கள், வெல்லத்தை போட்டு வைங்க. வெல்லத்தை போட்டு நல்லா கலக்கிட்டு வைங்க. ஒரு நாள் வச்சுருந்து அடுத்த நாள் செடிக்கு போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி கலந்து தெளித்து பாருங்கள். வேரில் தண்ணி கலந்து விட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்களாக ஆராய்ச்சி பண்ணுறது தான். இந்த உரங்களெல்லாம் நிலத்துக்கு பயன்படுத்த முடியாதான்னு பார்த்தா பயன்படுத்தலாம். ஆனால் நிலத்துக்குன்னு போகும்போது அளவு அதிகப்படும். வீட்டு தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் இது எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லாமே நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்மளாக பயன்படுத்துகிற உரம் தான். இப்போ நம்ம வந்து மூணு விஷயம் நம்ம இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கவனிக்கணும், சரிங்களா? ஒன்று, நுண்ணுயிர் உற்பத்திக்கு சாணத்தை நேரடியாக கலந்து வைக்கிற உரங்கள் வந்து ரெண்டு நாள் ஒரு நாளுக்குள்ளே தயார் பண்ணி நேரடியாக பயிர்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் உற்பத்தி பண்ணுற உரங்களில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நீங்களாக உங்கள்கிட்ட இருக்க தாவர கழிவுகளையோ பழ கழிவுகளையோ மாமிச கழிவுகளோ உற்பத்தி பண்ணுற உணவுகளில் ரெண்டு வித்தியாசம், அந்த உரங்களில் ரெண்டு வித்தியாசம் பார்க்கணும்.
தண்ணீரில் ஊற வச்சு போட போகிறீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், செடிகளுக்கு கொடுத்துடணும். சரிங்களா? குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கொடுத்துடணும். இப்போ ப பழக்கழிவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பழமெல்லாம் வீணாக போயிடுச்சு, கெட்டு போயிருக்கு, நான் அதை வந்து உடனே பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்களா, நீங்கள் நல்ல பழங்களை எடுக்கும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் வெல்லத்தில் கலந்து வச்சு சீல் பண்ணி காற்று புகாத இடத்துல வச்சுருந்து அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பழங்கள்லாம் கெட்டு போச்சு, எனக்கு கீழே போடுறதுக்கு விருப்பம் இல்லை, இதையே நான் உரமாக மாற்றணும் அப்படின்னும் போது அதெல்லாம் நல்லா பிசைஞ்சிடணும். அப்படி இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணியில் போட்டு ஒரு ஒரு வெல்லம் வந்து அதிகமாக கொஞ்சம் அளவு போட்டு வெல்லத்தை வெல்லம் வந்து நீங்களே போடலாம். வெல்லம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தால் போதும், இவ்வளோ தான் இருக்கணும் அவ்வளோ தான் இருக்கணுன்றது கிடையாது. அப்படியே உங்களுக்கு தேவை இருந்தால் கூட நான் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். சிறிது வெல்லம் கலந்து நீங்கள் தண்ணீரில் ஊற வைக்க போகிறீங்கன்னா குறிப்பிட்ட கால அளவில் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுருக்காதீங்க, உரமாக பயன்படுத்துகிறீங்க. தண்ணி கலக்காமல் உங்களுக்கு வந்து இந்த கான்சன்ட்ரேட் ஃபார்மில் உரம் வேணும்னா காற்று புகாத அளவுக்கு வச்சுருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் குறைஞ்சி வச்சுருக்கணும். அந்த பழ கழிவுகளெல்லாம் அதில் கலக்கணும் அளவுக்கு வச்சுருக்கணும். இந்த ரெண்டு வித்தியாசம் நீங்கள் கட்டாயமாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதை வந்து நீங்களே என்ன பண்ணுங்கள், க பயன்படுத்தி பாருங்கள். தண்ணீரில் கலந்து ஊற வைக்கிற உரங்கள் ரெண்டு நாள், அதுக்கு மேலே வேண்டாம். தண்ணீரே கலக்காத உரங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள். அந்த என்ன கழிவு நீங்கள் அதில் போட்டு உரமாக மாற்றணும்னு நினைக்கலாம், அந்த கழிவு வந்து அதில் கரைஞ்சி கலந்துருக்கணும். சரிங்களா? இந்த வேரியேஷன் பார்த்து பயன்படுத்துங்க. எந்த உரங்களை நீங்கள் தயன் பயன்படுத்தி தயார் பண்ணாலும் இந்த ஜீவாமிர்த கரைசல்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா வச்சு நேரடியாக பயன்படுத்தி உற்பத்தி பண்ணுற உரங்களை வந்து தண்ணீரில் ஏற்கனவே அந்த அளவு குறிப்பிட்ட அளவு சொல்லிட்டாங்க, அதை நீங்கள் நேரடியாக பயன்படுத்தலாம் செடிகளுக்கு. ஆனால் நீங்கள் வீட்டில் தயாரிக்கிற உரங்களை எதுவுமே நேரடியாக பயன்படுத்தாமல் தண்ணீரில் கலந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தயார் பண்ணுவாங்க, கொண்டு போய் நேரடியாக ஊற்றுவாங்க. வெயிலையோ இல்லை அதனுடைய பவரோ தாங்காமல் செடி வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ண, தண்ணி கலந்து பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இந்த வித்தியாசத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன பயன்படுத்துறீங்கன்றது தயார் பண்ணீங்கன்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் நிலத்துக்கு, உங்கள் இடத்துக்கு, உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு நீங்கள் தான் வந்து ஒரு வேளாண் விஞ்ஞானி ஆராய்ச்சியாளர் மாதிரி. சரிங்களா? இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள். இதில் தான் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். என்னோடய வாட்ஸ்அப் எண்ணு நான் குரூப்பில் கொடுத்துருக்கேன், லிங்க்லேயும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தகவல்களை ப பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.